Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் தேங்காய் பால் சாதம் கொஞ்சம் வித்தியாசமாக, அதே சமயத்தில் சுவை பல மடங்கு அதிகமாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி, அவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Jose organic skin and hair care products எல்லாமே இப்போ அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு முடி மற்றும் சருமம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இது முழுமையான தீர்வை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய joseorganic.com என்ற வெப்சைட்லயோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை பிரஸ் பண்ணியோ நீங்க வாங்கிக்கலாம். இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். Thank you.
இது செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, கற்பாசி ஒரு சின்ன துண்டு, நட்சத்திர பூ இருக்குல்ல அதில் 2 இதழ் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு கிடையாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா மட்டும் போதும். இந்த மாதிரி வந்த பிறகு அடுத்ததாக 1/4 கைப்பிடி புதினா இலைகள், 1/4 கைப்பிடி கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பொடிசாக கட் பண்ண கேரட் 1, ஒரு சின்ன தக்காளி பழம் 4ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். கேரட் தக்காளி வந்து ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா சுவை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகா 3, அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பெரிய தேங்காயில் ஒரு பாதி தேங்காவை மிக்சியில் அரைச்சி பாலாக எடுத்து வச்சுருக்கேன். மொதல் பால் ரெண்டாவது பால் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தண்ணி சேர்த்து அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து 3 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 2 கப் சீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். எப்பவுமே நம்ம பிரியாணியோ இல்லைனா இந்த மாதிரி தேங்காய் பால் செய்யும்போது அந்த ஊற வைக்கிற தண்ணியையும் நம்ம பயன்படுத்தினோன்னா நல்லாயிருக்கும். அதுவும் முக்கியமாக அந்த சீரக சம்பா அரிசிலேருந்து. அதனால் இந்த தண்ணியை வந்து நான் 1 கப் அளவுக்கு எடுத்துக்க போகிறேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசி தண்ணியை 1 கப், மொத்தம் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு. நான் இன்றைக்கி 4 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி நான் ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா பூ போல் சூப்பராக இருக்கும். அரிசியை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த அரிசியும் தண்ணியும் வந்து சமமட்டத்துக்கு வர்ற மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் ஒரு படி தூக்கலாக இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு குக்கரை நான் மூடிடுறேன். வெயிட் போடுவேன், ஆனால் வந்து விசில் வரணும்னு வெயிட் பண்ண மாட்டேன். அதாவது ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு தம்மில் அப்படியே தம் மாதிரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வச்சுருவேன். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். அந்த ஜீரக சம்பா அரிசியில் இருக்கக்கூடிய ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கி அந்த தேங்காய் பால் சாதம் வந்து இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு விசில் வச்சு பிரியாணி செய்கிற அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியினுடைய அளவை வந்து குறைச்சிக்கணும். அதாவது 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். வச்சுட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் வச்சாலே போதும், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. விசில்லாம் எதுவும் வரலை, ஆனால் ப்ரெஷர் மட்டும் உள்ளே இருக்கும். ப்ரெஷர் நல்லா இறங்குனதுக்கப்புறமா திறந்து பாருங்கள். அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக மணக்க மணக்க சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் நெய்யில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பை சேர்த்துட்டு வறுத்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. ஏன்னா இது நம்ம தம் வச்சு பண்ணுறதுனால அந்த ஃப்ளேவர் அவ்வளோ அட்டகாசமாக இறங்கியிருக்கும். இருந்தாலும் இது கூட chicken gravy, paneer butter masala இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.